இசையமைப்பாளர் இளையராஜா என்னோட பாடல்களை தன்னோட அனுமதி இல்லாம பொது நிகழ்ச்சிகளில் பாடக்கூடாது என பிரபல பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியனுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். தற்போது இந்த விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து இளையராஜாவோட இந்த நடவடிக்கையை அவரோட சகோதரரான கங்கை அமரன் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அவரோட இந்த முடிவு முட்டாள்தனமான முடிவு எனவும் கங்கை அமரன் கூறியுள்ளார். தான் தான் என்ற அகங்காரம் இளையராஜாவுக்கு இருக்கக்கூடாது எனவும் தன்னோட பாடல்களை பாடக்கூடாது என்று கூற இளையராஜாவுக்கு எந்த உரிமையும் இல்லை எனவும் சங்கீதம் என்ற பொது சொத்து யாரும் தடை போட முடியாது, அப்படி என்றால் தியாகராஜருக்கு இளையராஜா ராயல்டி கொடுத்தாரா எனவும் கங்கை அமரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அது மட்டும் இல்லாம இளையராஜாவின் இசை மழையை போன்றது எனவும் அதை யார் வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம் எனவும் கங்கை அமரன் கூறியுள்ளார். இசைக்கு இளையராஜா காப்புரிமை கேட்பது முறையல்ல, இது முட்டாள்தனமானது என இளையராஜாவின் சகோதரரான கங்கை அமரன் விமர்சித்துள்ளார். அவரோட இசைக்கு நான் எத்தனையோ பாடல்களை எழுதியுள்ளேன் எனவும் அந்த பாடல் வரிகளை எல்லாம் நான் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னால் அது எவ்வளவு அபத்தமாக இருக்கும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.